எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டு சட்டு புட்டுன்னு சோறாக்கி வச்சிடணும். மீன்கார வேற எப்ப வராரு தெரியல. அடுப்புல வச்ச விறகு வேற எரிஞ்சிருச்சான்னு போய் பார்க்கணும். இந்த சட்டியில இருக்கிற கறி வேற போக மாட்டேங்கி. எவ்வளவு தேய்ச்சாலும் அப்படியே தான் இருக்கு.
வள்ளியக்கா வள்ளியக்கா, என்ன பண்ணுவீங்க?
யாரு?
ஏக்கா ஏக்கா, நான் தான்க்கா முருகேஸ்வரிக்கா பொண்ணு.
அடடே, ஏ பாருவா?
ஆமாக்கா, நான் தான் பாரு. பரவாயில்லையக்கா, ஏன் பேரெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்களே?
என்னடி இப்படிலாம் கேட்க, உன்னெல்லாம் மறக்க முடியுமா?
அதான் வள்ளியக்காங்கிறது. ஏக்கா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா நீங்க என்ன ஞாபகம் வச்சிருக்கிறது.
<laughs> ஏண்டி?
ஆமாக்கா, உங்களை மாதிரி இங்க யாரும் இல்லக்கா.
ஏ அப்படிலாம் இல்ல, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். என்ன, நான் கொஞ்சம் அதிகமா ஞாபகம் வச்சிருப்பேன்.
அதுதான் வள்ளியக்கா, அதான் நேரா உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
என்ன விஷயமா வந்த?
சும்மா உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்க்கா.
சரிம்மா, கொஞ்சம் உட்காரியா? காப்பி போட்டா?
இல்ல இல்ல இல்லக்கா, வேண்டாம்க்கா. இப்போ தான் அம்மா பழைய சோறு கொடுத்தாவ, சாப்பிட்டுட்டு தான் வரேன்.
ஏ பரவாயில்லையே, ஏ பழைய சோறுலாம் சாப்பிட்றியே?
ஏன்க்கா அப்படிலாம் கேட்கியே?
அது ஒன்றும் இல்லை, பட்டணத்துக்கு போனா எல்லாரும் மாறிடுவாங்கன்னு நினைச்சேன். நீ இன்னும் பழைய மாதிரி பழைய சோறே சாப்பிட்றியே.
என்னக்கா பட்டணத்துக்கு போய் என்ன இருந்தாலும் நம்ம ஊர்ல இருந்த மாதிரி இல்லக்கா. என் வீட்டுக்காரர் பாருங்கக்கா, மாசம் சம்பளம் 250 ரூபா வாங்குறாங்க. ஆனா எங்க வீட்டு செலவுக்கு 250 ரூபா பத்த மாட்டேங்குதுக்கா. இதே நம்ம ஊரா இருந்துச்சுன்னா ஒரு 25 ரூபா 30 ரூபா தான்க்கா செலவாகும் மாசத்துக்கு. பட்டணத்துல 250 ரூபாயே பத்த மாட்டேங்குதுக்கா.
அப்போ நம்ம ஊர் தான் பரவாயில்லங்க.
பின்ன இல்லையாக்கா, நம்ம ஊரு சொர்க்க மாதிரி. என்ன இருந்தாலும் நம்ம ஓடியான ஊர்லக்கா.
என்ன பாரு, இப்போ நீ ஓடி ஆடி விளையாடினதுனாலதான் நம்ம ஊரை புகழ்ந்து பேசுறியா?
சீச்சி இல்லக்கா, நான் போய் எப்படி பேசுவேனோ, சும்மா சொன்னேன். நீங்க கோவப்படாதேக்கா.
<laughs> இல்லடி, நான் எதுக்கு கோவமா பேச போறேன், சும்மா விளையாட்டுக்கு.
ஆ அதானே பார்த்தேன், வள்ளி அக்காவுக்கு கோவமே வராதே.
யார் சொன்னா? எனக்கு ரொம்ப கோவம் வரும், இப்பதான் அடக்கி வச்சிருக்கேன்.
என்ன இருந்தாலும் உங்களை மாதிரி யாரும் வரமாட்டாங்கக்கா.
நீ யார சொல்றேன்னு எனக்கு தெரியுது. நீ நம்ம சாரதாவை தானே சொல்ற?
ஆ இல்லக்கா இல்லக்கா, அவங்கள பத்திலாம் நான் பேசல, பொதுவா தான் சொன்னேன்.
பயப்படாதடி பாரு, நான் அவகிட்டலாம் எதுவும் சொல்ல மாட்டேன்.
இல்லக்கா, அவிய காலையில அந்த கத்து கத்துறாவ, அவிய காலையிலே குடத்தை வச்சுட்டு போனவளாம். எனக்கு என்ன தெரியும்?
ஏண்டி, அவ தான் காலையிலே குடத்தை வச்சுட்டு போனேன்னு சொன்னாலாம்ல, நீ தான் கேட்க மாட்டேன்னா?
ஏக்கா அதை நீங்களே கேளுங்க. வந்தவிய குடத்தை வச்சுட்டு போனேன், தண்ணி வேணும்னு சொல்லி கேட்டா பரவாயில்ல. வந்த உடனே லப லப லபன்னு கத்துறாங்க. எனக்கு ஆத்திரம் வந்துருச்சு, நானும் ஏத்து பேசப்பட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க.
ஏண்டி, அவ சும்மாவே யாரா வம்பிழுக்க கிடைப்பான்னு சொல்லி அலைஞ்சு திரிவா. நீ வேற வழியே போய் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்க, சும்மா விடுவாளா?
ஏக்கா, நான் அவிய மாறி இருப்பாவ நினைச்சேக்கா, இன்னும் அப்படியே தாக்கா இருக்காவ.
நம்ம ஊர்ல என்னன்னாலும் மாறும், ஆனா சாரதா மட்டும் மாறவே மாட்டா.
அந்த அக்கா கூட அவிய புருஷன்லாம் எப்படிக்கா இருக்காவே?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்திருந்தேன்னா நீயே பாத்திருக்கலாம்.
பாவம் அக்கா, அவிய இந்த சாரதா அக்கா கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடு படுதாவ.
ஏ பத்து, இதை மட்டும் அவ கேட்டா உன்னை பிடிச்சி ஒரு பேயாட்டம் ஆடிடுவா.
ஐயோ என்ன விடுங்க, நான் இந்த விளையாட்டுக்கு வரல.
ஆனா ஒண்ணுக்கா, நான் யார் சரவலுக்கும் போக மாட்டேன். ஆனா அவியெல்லாம் வந்தாங்கன்னா நான் ரெண்டுல ஒண்ணு பாத்துருவேன்க்கா.
ஏ அவ அப்படித்தான், வாயில் அவள அவளவன்னு இருக்கும், ஆனா மனசுல ஒண்ணும் வச்சுக்க மாட்டா.
நீங்க தான் சொல்லுவீங்கக்கா, இந்த ஊருக்குள்ள ஃபுல்லா என்னை பத்தி தான் குறை சொல்லிட்டே விளையாதாவ. நான் எங்க போனாலும் என்ன எல்லாரும் குறு குறு குருன்னு பாக்குறாவக்கா.
சாரதா வேலையை ஆரம்பிச்சிட்டாளா?
என்னக்கா சொல்லுவியே?
ஏ அவ அப்படித்தான், நீ ஊருக்கு போற வரைக்கும் உன்னை பாக்குறவங்க கிட்ட எல்லாம் எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே தான் இருப்பா.
ஏக்கா இதை நினைக்கும் போதுதாக்கா எனக்கு கோவ கோவமா வருது. நான் என்ன பண்ணேன் நீங்களே சொல்லுங்க பாப்போம். அங்க 10 12 பிள்ளைகளும் நிக்காக்கா தண்ணி பிடிக்க. இவிய போட்டுக்கு ஏதோ திறந்த வீட்டுல நாய் பூந்த மாதிரி உள்ள வந்துட்டு எல்லாம் தள்ளி போங்க, நான் தண்ணி பிடிச்சிட்டு போன அப்புறம் வந்து பிடிங்கக்கா. எனக்கு இதை கேட்ட உடனே கோவம் தலைக்கு ஏறிட்டுக்கா. நான் பாட்டுக்கு யாரையும் நாளாயிங்க, எல்லாரும் தண்ணி பிடிச்சிட்டு போங்க, பிடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் அவியில பிடிக்க சொல்லலாம்னு சொல்லிட்டேக்கா. இதை சொன்னதுதாங்க தாமதம். வெறி பிடிச்ச நாய் மாதிரி லொல்லொல்லொல்லு குலைக்க ஆரம்பிச்சிட்டாவக்கா. அது மட்டும் இல்லக்கா, என்ன பார்த்து பனைமரம்ட்டாவக்கா. ஏக்கா நீங்களே சொல்லுங்க, என்ன பார்த்தா பனைமரம் மாதிரியாக்கா இருக்கு? ஏக்கா சிரிக்கிய? ஏக்கா நான் உங்களுக்கு அப்படியா தெரியுறேன்?
ஏ அப்படி இல்லடி, அவ யார திட்டினாலும் அவங்களுக்கு ஒரு அடமொழி வச்சுதான் திட்டுவா, அது அவளோட வழக்கம். ஆனா யாரையாவது பிடிச்சு போச்சுன்னா அட்டை மாதிரி ஒட்டிக்குவா, அது அவளோட பழக்கம்.
என்ன பழக்கமோ போங்க. சரிக்கா நான் வரட்டுமா?
ஏ என்ன உடனே கிளம்பிட்ட? இது சோறு பொங்குறேன், சாப்பிட்டு போ.
வேண்டாம்க்கா, நான் எங்க அத்தை வீட்டுக்கு வேற போகணும், அவியில வேற பார்க்கணும். அவியலும் சாப்பிட சொன்னாங்கன்னா என்னக்கா பண்ணுவேன்? அதனால இன்னொரு வாட்டி வரேன்க்கா.
ஆ சரி சரி.
மீன் மீன் மீனை, சால சால மீன் மீனை.
ஏ பாரு, ஏ மீனுக்கார் வந்துட்டாராட்டிருக்கு, கூப்பிடேன்.
ஓ மீனுக்காரனோ,
ஒரு வழியா மீனுக்கார் வந்துட்டாரு. காலையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன், இப்பதான் வராரு.
மீனுக்காரனோ, என்ன இங்க வாங்க.
ஆ சொல்லுங்கம்மா.
மீன்காரனே இங்க வாங்க.
ஆ ஆ இந்த வரேம்மா.
என்ன வள்ளியக்கா இன்னைக்கு மீன் குழம்பா?
ஆமாடி, வாரத்துல 2 நாள் மீன் குழம்பு தான் வைப்போம்.
நாங்க பட்டணத்துல வாரத்துல ஒரு நாள் தான்க்கா மீன் குழம்பு.
அப்ப மத்த நாள்லாம்?
மற்ற நாள்லாம் பருப்பு குழம்பு, ரசம், காரக்குழம்பு இந்த மாதிரி ஏதாவது வச்சிருவோம்க்கா.
அப்ப வாரத்துல ஒரு நாள் தான் மீன் எடுப்பீங்களா?
ஆமாக்கா, அங்க வாரத்துல ஒரு நாள் எடுக்கிறதுக்கே ஒரே யோசனையா இருக்கும்.
ஏன்?
அங்கெல்லாம் விலை ஜாஸ்திக்கா. நம்ம ஊர்ல ஒரு ரூபாய்க்கு மீன் வாங்கிறீங்க, அங்கெல்லாம் மீன் வாங்கணும்னா கிலோ கணக்குல தான்க்கா வாங்கணும். அதுவே 4 ரூபா 5 ரூபா வந்துடும்.
ஏண்டி 5 ரூபாய்க்குன்னா ஒரு கிலோ கறி வாங்கிடலாமடி.
ஆமாக்கா, அதான் சொல்றேன்.
அப்ப பட்டணத்துல இருக்கிற எல்லாரும் இப்படித்தான் இருக்கீங்களா?
ஆமாக்கா, நான் வெளியில சொல்றேன், மற்றவங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஏன்?
ஏன்னா எல்லாம் பந்தா கேஸு. ஊருக்கு வந்து நல்லா பந்தா காட்டிட்டு மறுபடியும் அங்க போய் கஷ்டம்தான் படுறாங்க.
ஆட பாவமே.
ஏம்மா மீன் மீனே, சால மீனுமா, ரூபாய்க்கு 8.
என்ன மீன் எப்படி? என்னன்னு சொல்லுதிய? இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனவிய 10 மீன் தரேனாவ?
இல்லம்மா 10 மீனெல்லாம் வராது.
ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரூபாய்க்கு 10 சாலன்னு சொல்லி ஒருத்தர் கத்திட்டு போனாரு. நான் வர்றதுக்குள்ள அவர் போயிட்டாரு, அதான் கேட்கேன்.
ஏம்மா மீன் வரது ரொம்ப கம்மி. நானே நேத்து காலையில இருந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் கடற்கரையில தான் இருந்திருக்கேன். வெறும் 4 4 போட்டு தான் கரைக்கு வந்துச்சு. நான் மொத போட்லயே மீனை வாங்கிட்டு லைனுக்கு வந்துட்டேன். எனக்கு முன்னாடி யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
இல்லைனே, அப்பவே வீட்டுல இருக்கும்போது வெளியில மீன் சத்தம் கேட்டுச்சுனே.
<laughs> இல்லம்மா, நான் தான் நம்ம ஊருக்கு முத முதல்ல மீன் எட்டு வந்தேன். வேற யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
சரிண்ணே, ரெண்டு மீன் சேர்த்து போட்டு தாங்க.
ஏம்மா, எனக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு மீன் தான் நிற்கும். நான் உங்களுக்கு ரெண்டு மீன் கொடுத்தா எனக்கு ஒரு மீன் கையில பிடிக்குமே.
என்னண்ணே இப்படி சொல்றிய? சரி, ஒரு மீனாச்சும் சேர்த்தாங்கண்ணே.
என்னம்மா இப்படி கேக்கிய? சரி, பாத்திரத்தை வாங்க.
ஆ சரிண்ணே.
மீனு மீனு மீனே, சால மீன் ரூபாய்க்கு 8.
ஏ பாரு, அந்த பாத்திரத்தை கொஞ்சம் எடுத்தாமா.
எதுக்கா இந்த பாத்திரமா?
ஆ அதான் அதான் எடுத்தாமா.
ஆ தாரங்கா.
கொண்டா கொண்டா, இந்தாங்கண்ணே, இதுல போடுங்க.
ஆ சரிம்மா.
ஐயக்கா அவ்வளோ அழகா பேரம் பேசுறாவளே, ஒரு வழியா பேசி ஒரு மீனே வாங்கிட்டாவளே. இந்த திறமை தான் நமக்கு வர மாட்டேங்கி.
இந்தாங்கம்மா, 9 மீன் இருக்கு.
ஏன் இன்னும் ஒரு மீன் சேர்த்து போடக்கூடாதா?
கட்டுப்படியானா நானே கொடுத்துருவேனம்மா. இப்படி நீங்க கேட்குற மாதிரிலாம் வச்சுக்கவே மாட்டேன்.
ம் சரிண்ணே.
ஐயக்கா சரிக்கா, நான் வாரேன்.
எங்க போற, கிளம்பிட்டியா?
ஆமாக்கா, எங்க அம்மா வேற தேடுவாவ. சீக்கிரமா எங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு வாரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ எங்க அம்மா தேடுவாவ. தான்க்கா.
சரி சரிம்மா, சரி போயிட்டு வா. அப்புறமா வந்தா நம்ம வீட்டுக்கு வா.
ஆ சரிக்கா. அப்படியே சாரதாக்காவுக்கு புத்திமதி சொல்லுங்கக்கா.
ஐயோ, சாரதானோட தான் ஞாபகம் வருது. மீன்கார் வந்தா வர சொன்னா இப்ப எப்படி சொல்லி அனுப்புறது? ஏ பாரு, ஏ கொஞ்சம் நிக்கிறியா?
என்னக்கா?
அது ஒண்ணும் இல்ல, இந்த சாரதா மீன் வந்தா சொல்ல சொன்னா அதான்ல.
இல்லக்கா இல்லக்கா, இப்ப மட்டும் நான் அவங்க வீட்டுக்கு போனேன் அவங்களுக்கும் எனக்கும் வாக்குவாதம் ஆயிப்போம்க்கா. வேணாக்கா.
நீ ஒன்றும் போய் கூப்பிட வேண்டாண்டி, இந்த மீன்காரனுக்கு வீட்டை காட்டி விடு, அவர் கூட்டுக்கிடுவாரு.
இல்லக்கா, நான் அந்த பக்கம் போனாலே ஐயா வைவாவ. அப்புறம் ஏன் வாயும் சும்மா இருக்காது, ஏதாவது பேசுவேன், ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆயிப்போம்.
சரி அப்ப ஒண்ணு பண்ணு, அவ வீட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே இந்த அண்ணன்ட்ட வீட்டை காட்டி விட்டுரு, இந்த அண்ணனே போய்க்குவாவ.
ஆமாம்மா, வீடு மட்டும் எங்க இருக்குன்னு காட்டு, நான் போய் கேட்டுக்கிறேன்.
ஓ என்ன பண்ண? சரி வாங்கண்ணே. சரிக்கா, நான் கூட்டு போறேன். நீங்க சொன்னீங்கன்னு தான் கூட்டு போறேன், பாத்துக்கங்க.
சரிம்மா சரிம்மா, நீ தூரத்துல இருந்தே வீட்டை காட்டிடு, இந்த அண்ணன் போய்க்குவாவ.
ஆமாம்மா, என்கிட்ட தூரத்துல இருந்தே காட்டு, நான் பாத்துக்கிறேன்.
சரி பின்னாலே வாங்க.
என்ன செத்த இருங்க, காசு எடுத்து வந்துடுறேன்.
ஆ ஆ, சரிம்மா சரிம்மா.
ஏனே நான் தூரத்துல இருந்தே வீட்டை காட்டுவேன், ஆனா அவிய கிட்ட நான் தான் வந்து காட்டினேன்னு சொல்லவே கூடாது, சரியா?
அதெல்லாம் நான் ஏம்மா சொல்ல போறேன், நீ வீட்டை மட்டும் காட்டுமா, நான் பாத்துக்கிறேன்.
என்ன இந்தாங்கண்ணே.
மீனு மீனு மீனே, மீனு மீனு மீனே.
ஏக்கா சரிக்கா, நான் வாரேன்.
ஆ சரிடி, அப்புறமா வந்தா வீட்டுக்கு வா.
ஆ சரிக்கா.
சரி, மீன் வந்தாச்சு, குழம்பு வச்சிட வேண்டியதான்.